11ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் பார்த்துட்டு வரோம். புணர்ச்சி விதிகள். புணர்ச்சி விதிகளில் இது இரண்டாவது வீடியோ. பூ என்னும் பெயரின் முன் வல்லின முதன்மொழி வந்து புணரும் இடத்து அவ்வல்லெழுத்துக்கு இனமான மெல்லெழுத்து மிக்கு புணரும். பூ கூட்டல் கொடி, பூங்கொடி. நம்ம வந்து வல்லெழுத்து என்ன? கசட தபர. மெல்லெழுத்து ஞன நமன. காவுக்கு வந்து இணை எழுத்து ந, சாவுக்கு ஞ, தாவுக்கு ந, தாவுக்கு ந, பாக்கு மா, ராவுக்கு நா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காவுக்கு இனமான ங இங்கு என்ற ஒற்று இணைந்து புணரும். பூக்கூட்டல் கொடி, பூங்கொடி. வருமொழி முதலில் உள்ள இக் எனும் வல்லின எழுத்துக்கு இனமான இங் என்னும் மெல்லெழுத்து மிக்கு புணர்ந்தது. பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். நன்னூல். மென்மையும் தோன்றும் என்றதனால் வல்லெழுத்து வருதலும் வழக்கில் உண்டு என்பது பெறப்பட்டது. அதாவது மென்மையும் இதுவும் வரும் அப்படின்றாங்க. அப்போ வந்து வல்லெழுத்தும் வருதல் வழக்கத்தில் இருக்கிறது. பூ கூட்டல் கூடை. பாருங்க, கூவுக்கு இணை எழுத்து இது வந்து இக்கா, இக்கோட இணை எழுத்து இது இங்கு. ஆனா இங்க வந்து பூங்குடைன்னு வராது, பூக்கூடை அப்படின்னு தான் வரும். இது வந்து என்ன அர்த்தம்? வல்லெழுத்து வருதலும் வழக்கில் உண்டுன்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் பூக்கூட்டல் கூடை, பூக்கூடை. மகர ஈற்று சொற்கள் வருமொழியோடு புணரும் போது மகரம் கெட்டு உயிரீராய் நின்று உயிர் முதன்மொழியோடு உடம்படு மெய் பெற்றும் வல்லின முதன்மொழியோடு வல்லெழுத்து மிக்கும் புணரும். இப்போ மரம் கூட்டல் அடின்னு இருக்கு. மகர ஈற்று சொல் மரம் வருமொழியோடு புணரும் போது மகரம் கெட்டு, இந்த இடத்துல இம்மு வந்து கெட்டுடும். மகரம் கெட்டு உயிர் ஈராய் நின்று, அதாவது ஈற்றெழுத்து வந்து உயிர் எழுத்தாய் நின்று. ஈற்றெழுத்து எப்படி உயிர் எழுத்தாய் நிற்குது அப்படின்னா இந்த ராவை வந்து எப்படி பிரிக்கலாம்? ராவை வந்து இரு கூட்டல் ஆன் பிரிக்கலாமா? இப்போ ஆன்றது என்ன? இது வந்து உயிரெழுத்து. ஈற்று உயிர் எழுத்தாய் நின்று உயிர் முதன் மொழியோடு, இப்போ உயிர் எழுத்து இங்கேயும் உயிர் எழுத்தாயிடுச்சு, வருமொழியோட முதல் எழுத்தும் உயிர் எழுத்தாயிடுச்சு. அப்போ இரண்டும் வந்து புணரும் போது விட்டிசைக்கும், அதாவது இடையில வந்து ஒரு சின்ன கேப் இருக்கும். அப்போ இதை ஃபில் பண்றதுக்காக நமக்கு என்ன வேணும்? உடம்படு மெய் வேணும். ஓகேவா?
இப்போ உடன்படுமை வந்து நம்ம ஏற்கனவே படிச்சு இருப்போம். ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும். இது வந்து ஏனை உயிர் வழி வா வரும். இப்போ இங்க வந்து யு வந்து உடன்படுமை. அப்போ ம ர யு உடன்படுமை பிளஸ் அடி யுவும் ஆவும் சேர்ந்து வ ஆயிடும். என்ன வரும் ஆன்சர்? மரவடி வரும். இரண்டாவது மரம் கூட்டல் கிளை. இப்போ இங்க பாருங்க, நிலைமொழி ஈற்றில் மகரம் வரும்போது மகரம் வந்து கெட்டுடும். மர கூட்டல் கிளை வரும். நிலைமொழியில உயிர் இரு நிற்கும். ம ராவுக்கு வந்து இரு கூட்டல் அ. கிளையை எப்படி பிரிக்கலாம்? கீயை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். அதாவது இப்போ இங்க என்ன வருது அப்படின்னா, வருமொழியில முதல்ல வல்லின முதல் எழுத்து இருக்குது. வல்லின முதல் எழுத்து வந்தது அப்படின்னா வல்லெழுத்து மிக்கும் புணரும். இதற்கு அதே வல்லெழுத்து மிக்கு புணரும். மரக்கிளை. சில இடங்களில் வல்லின முதன்மொழியோடு புணரும் போது மகரம் கெடாது வருமொழியின் வல்லெழுத்திற்கு இனமான மெல்லினமாக திரிந்தும் புணரும். இப்போ பழம் கூட்டல் தின்றான். பாருங்க, சில இடங்களில் வல்லின முதன்மொழியோடு புணரும் போது, வல்லின முதல் மொழினா வருமொழியில் இருக்கிற ஃபர்ஸ்ட் எழுத்து வல்லினம், அதாவது கசட தபர, இது வந்து வல்லினமா? அப்போ இந்த தா இருக்கு. அப்போ இத்து கூட்டல் இ தி இதுதான், இது வந்து வல்லின எழுத்து. புணரும் போது மகரம் வந்து கெடாது, இது வந்து கெடாது. ஆனால் வருமொழியின் வல்லெழுத்திற்கு இனமான மெல்லினமாக திரிந்து புணரும். அப்ப இத்தோட இணை எழுத்து எது? தாவுக்கு இணை எழுத்து வந்து ந, அதாவது இத்துக்கு இணை எழுத்து இந்து. அப்போ இங்க இம்மு மகரம் என்னவா தெரியும்? இந்தா தெரியும். அப்போ பழம் பழம் தின்றான். மெல்லின இடையின முதன்மொழியோடு புணரும் போது மகரம் கெட்டு இயல்பாக புணரும். அப்போ மரம் கூட்டல் வேர், மெல்லின இடையின முதன்மொழி. அப்போ எரள வளல வந்து இடையினம். அப்போ இவ்வு வந்து இடையினம். இந்த இடையினம் முதல் மொழியோடு புணரும் போது மகரம் கெட்டுடும். கெட்டுட்டு இயல்பா புணரும், மர வேர்னு புணரும்.
மரம் கூட்டல் அடி மகரம் கெட்டுடும். இங்க ரா வந்து இரு கூட்டல் ஆ, நிலைமொழியின் ஈற்றிலும் உயிரெழுத்து, மறுமொழியின் முதலிலும் உயிரெழுத்து, இரண்டும் விட்டிசைக்கும். அதை வந்து உடன்படுத்துறதுக்காக ஒரு உடன்படுமெய்யி வகரம் வரும். அப்போ இது மரவடி. மரம் கூட்டல் கிளை மகர ஈற்று சொல் வருமொழியோடு புணரும்போது மகரம் கெட்டுடும். வல்லின முதன்மொழியோடு வல்லெழுத்து இக்கு பெற்று புணரும் மரம் கூட்டல் கிளை மரக்கிளை. ஈறு கெட்டு வல்லெழுத்து மிக்கு புணர்ந்தது. ஈறுன்றது இம்மு கெட்டு வல்லெழுத்து இக்கு மிக்கு புணர்ந்தது. பழம் கூட்டல் தின்றான் மகரம் கெட்டது, தீக்கு இணையெழுத்தான இந்து புணர்ந்து பழம் தின்றான். நிலைமொழி ஈற்று மகரம் கெட்டு வருமொழி முதலிலுள்ள இத்தெனும் வல்லினமைக்கு இனமான இந்து என்னும் மெல்லினமையாக திரிந்து புணர்ந்தது. மரம் கூட்டல் வேர் மரவேர் மகர ஈற்றுமொழி இடையின முதன்மொழியோடு புணரும் போது மகரம் கெட்டு இயல்பாக புணர்ந்தது. மரம் கூட்டல் நார் மகரம் கெற்று இயல்பாக புணர்ந்தது. மவ்வீறு ஒற்றவிழ்ந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாய் திரிபவும் ஆகும். நன்னூல். வேற்றுமை புணர்ச்சியில் நிலைமொழி ஈற்று நகரம் வல்லின முதன்மொழியோடு புணரும்போது டகரமாக திரியும். மண் கூட்டல் களம் மட்களம். இது எப்படி வேற்றுமைன்னு கேட்குறீங்களா? மண்ணால் செய்யப்பட்ட களம். ஐ ஆல் இது வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை. நிலைமொழி ஈற்று நகரம் வல்லின முதன்மொழியோடு புணரும்போது ரகரமாக தெரியும். பொன்னால் செய்யப்பட்ட குடம் பொன் கூட்டல் குடம் பொற்குடம். ரன்னகரம் ரகரமாகவும் டன்னகரம் டகரமாகவும் தெரியும். ந ந வல்லினம் வர டரவும் பிறவரின் இயல்பும் ஆகும். வேற்றுமை கல் வழி கனைத்து மெய் வரினும் இயல்பாகுமே. நன்னூல். வேற்றுமை புணர்ச்சியில் நிலைமொழி ஈற்று லகரமும் லகரமும் வல்லின முதன்மொழியோடு புணரும்போது லகரம் ரகரமாக திரியும், லகரம் டகரமாக திரியும்.
நிலைமொழி ஈற்று லகரமும் லகரமும். இங்க பாருங்க, கலல் கூட்டல் கால், கல் கூட்டல் குடம். இந்த நிலைமொழி ஈற்றுல வகர லகரம் இருக்கு. இங்க நிலைமொழி ஈற்றுல பொது லகரம் இருக்கு. வகர லகரம் ரகரமாக தெரியும். கலல் கூட்டல் கால், வகர லகரம் ரகரமாக தெரியும். இல்லு இறாயிடும் கலர்கால். கல் கூட்டல் குடம், பொது லகரம் வந்துச்சுன்னா அது வந்து டகரமாக தெரியும். இல்லு இட்டாக மாறும். அப்போ கல் கூட்டல் குடம் கட்குடம். நிலைமொழி ஈற்று லகரமும் லகரமும் மெல்லின முதல் மொழியோடு புணரும் போது லகரம் லகரமாகவும் லகரம் நகரமாகவும் தெரியும். இதே போல நிலைமொழி ஈற்று லகரமும் பொது லகரமும் மெல்லின முதல் மொழியோடு புணரும் போது, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? வல்லின முதல் மொழியோடு புணருது. இப்போ வந்து காவும் கா கு இது எல்லாமே வந்து வல்லினம் தான், இக்கோட வரிசை. அப்போ மெல்லின முதல் மொழியோடு புணரும் போது, ஞனன நமனோடு புணரும் போது, இது வந்து மா இருக்கு, இது வந்து மெல்லினம். சொல் கூட்டல் மாலை அப்படின்னா வகர லகரம் என்னவா மாறிடும் அப்படின்னா ரன்னகரமா மாறிடும். இல்லு வந்து இன்னா மாறிடும். சொல் கூட்டல் மாலை சொன்மாலை. நிலைமொழி ஈற்றுல பொது லகரம் வந்தது அப்படின்னா வருமொழியில முதலில் மெல்லினம் வரும்போது பொது லகரம் தன்னகரமாக மாறிடும். இப்போ அருள் கூட்டல் மொழி அருண்மொழி. ல ல வேற்றுமையிற் தடவும் அல் வழி அவற்றோடு ரளவும் வழி வரின் மெலி மேவி நனவும் இடைவரின் இயல்பும் ஆகும் இருவழி யானும் என்ப. லா லா வேற்றுமையில், அதாவது லகரம் வந்துச்சுன்னா ரகரமா மாறும், பொது லகரம் வந்துச்சுன்னா டகரமா மாறும். இதே மெல்லினத்துல வகர லகரம் வந்துச்சுன்னா ரன்னகரமாகவும் பொது லகரம் வந்துச்சுன்னா தன்னகரமாகவும் மாறும். நிலைமொழி ஈற்றில் நகரமோ லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வரின் அது ரகரமாக மாறும், நகரம் வரின் அது நகரமாக மாறும். இது வந்து தன்னகரம் சொல்லுவோம், இது வந்து ரன்னகரம் சொல்லுவோம்.
பொன் கூட்டல் தீது. பொன் நிலைமொழி ஈற்றில் ரன்னகரம் வந்திருக்கு. வருமொழியில தகரம் வந்தால் அது ரகரமாக மாறும். தகரம் ரகரமாக மாறும். தி ரியா மாறும். பொன் கூட்டல் தீது பொன்றீது. கல் கூட்டல் தீது கற்றீது. பொன் கூட்டல் நன்று. தன்னகரம் வரின் அது ரன்னகரமாக மாறும். பொன் கூட்டல் நன்று பொன் நன்று. கல் கூட்டல் நன்று கண் நன்று. நிலைமொழி ஈற்றில் நகரமும் இது வந்து நம்ம டன் நகரம் சொல்லுவோம். லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வரின் அது டகரமாகவும் நகரம் வரின் அது டன்னகரமாகவும் மாறும். மண் கூட்டல் தீது. நிலைமொழி ஈற்றில் டன்னகரம் நின்று வருமொழி முதலில் தகரம் வந்துச்சுனாக்க அது வந்து டகரமாக மாறும். தீ வந்து டீயா மாறும். மண் கூட்டல் தீது மண் டீது. முள் கூட்டல் தீது. லகரம் வரின் பொது லகரம் வந்துச்சுன்னா அது டகரமாக மாறும். தீ வந்து டீயா மாறும். முட்டீது. கண் கூட்டல் நீர். நகரம் வரின் அது நகரமாக மாறும். இது வந்து தன்னகரம், இது வந்து டன்னகரம். கண் நீர் தன்னகரம் வந்து டன்னகரமாக மாறும். கண்ணீர் என்று புணரும். முள் கூட்டல் நன்று. தன்னகரம் வரின் அது டன்னகரமாக மாறும். முன் நன்று. இது கொஞ்சம் நல்லா கவனிங்க. நலமுன் ரணமும் நலமுன் டனவும் ஆகும் தனக்கல் ஆயும் காலே நன்னூல். இந்த தா நாக்கள் எப்படி மாறும் அப்படின்னா, நலமுன் த வந்து ரகரமாகவும் வல்லின ரகரமாகவும், நகரம் தன்னகரம் வந்து ரன்னகரமாகவும் மாறும். நலமுன் வந்துச்சு அப்படின்னாக்க தகரம் வந்து டகரமாகவும் நகரம் தன்னகரம் வந்து நகரமாகவும் மாறும். இந்த மூணு சுழி நாவை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா டன்னகரம்னு சொல்லுவோம். பல என்னும் சொல் முன் பல என்னும் சொல்லும் சில என்னும் சொல் முன் சில என்னும் சொல்லும் வந்து புணரும் போது இயல்பாக புணரும். எப்படி? பல கூட்டல் பல, பல பல இயல்பாக புணரும். சில கூட்டல் சில, சில சில.
மிக்கு புணரும். பல கூட்டல் பல பல பல, சில கூட்டல் சில சில சில, இரண்டுமே சரிதான். நிலைமொழி இறுதியில் உள்ள அகரம் கெட எஞ்சி நிற்கும் லகரம் ரகரமாக திரிந்து புணரும். நிலைமொழி இறுதியில் உள்ள அகரம் கெட, அதாவது நிலைமொழி என்ன? பல. பலவில் இருக்கிற லாவை எப்படி எழுதலாம்? இல்லு கூட்டல் ஆன்னு எழுதலாம். இந்த அகரம் கெட கெட்டு போக எஞ்சி நிற்கும் லகரம் இந்த வகர லகரம் ரகரமாக திரிந்து ப இர் ரகரமாக திரிந்து புணரும். பல பற்பல, பல் கூட்டல் பல இல்லு இர்ரா திரிந்து பற்பல என்று புணரும். சில கூட்டல் சில, நிலைமொழி இறுதியில் உள்ள லகரத்துல அகரம் கெட்டு, லாவை எப்படி எழுதலாம்? இல்லு கூட்டலா, இந்த அகரம் கெட்டு லகரம் ரகரமாக திரிந்து புணரும். சில் சில சிற்சில. பல சில என்னும் சொற்கள் முன் பிற சொற்கள் வந்து புணரின் நிலைமொழி இறுதி அகரம் கெட்டும் புணரும் கெடாமலும் புணரும். இப்ப பாருங்க, கெட்டு புணர்றது. பல கூட்டல் பனி, இல்ல எப்படி எழுதலாம்? இல்லு கூட்டல் ஆன்னு எழுதலாம். அகரம் கெட்டுடும். பல் பனி, பல கூட்டல் பனி, அகரம் கெடாம பல பனி. சில கூட்டல் வலை, அகரம் கெட்டு இல்லு கூட்டல் அ, அகரம் கெட்டுடும் சில் வலை. சில கூட்டல் வலை, அகரம் கெடாமல் சில வலை. பல சில எனுமிவை தம்முன் தாம்வரின் இயல்பும் மிகலும் அகரம் ஏக லகரம் ரகரம் ஆகலும் பிறவரின் அகரம் விகற்பம் ஆகலும் உள பிற. நன்னூல். பல சில இந்த சொற்களுக்கு முன்னாடி தம்முன் தாம்வரின் அவற்றுக்கு முன்னாடி அவையே வந்தா இயல்பாகவும் புணரும் மிக்கும் புணரும். நம்ம பார்த்தோம், பல கூட்டல் பல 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 அப்படின்னா இயல்பா புணர்ந்துச்சு அப்படின்னு அர்த்தம். பல கூட்டல் பல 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 இப்பு மிக்கு புணருது அப்படின்னா அது மிகழும். அகரம் ஏக, அதாவது இதுல இருக்கிற பல கூட்டல் பல அகரம் ஏகனா இந்த லாவில் இருக்கிற இல்லு கூட்டல் அ, இந்த அகரம் கெட்டு லகரம் ரகரமாக திரிந்து பற்பல ஆகலும் பிறவரின் அகரம் விகற்பம் ஆகலும் உள பிற.
பிறவரின் அப்படின்னா இந்த பலக்கு பின்னாடி பல வராம மற்ற சொற்கள் வரும்போது அகரம் கெட்டும் புணரும், கெடாமலும் புணரும் அப்படின்றது தான் இதோட பொருள். Thank you.